Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட் ரோஸ்ட்டு செய்ய போகிறோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக
பிரெட் ரோஸ்ட் வந்து எப்படி செய்ய போகிறோம்னு பாருங்கள். அதுக்கு முட்டை எடுத்துக்கணும். நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பிரெட் ரோஸ்ட்டு.
ஆன் பண்ணி.
இப்போ வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கணும். அடுத்து சுகர் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பால், நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை வந்து ஆட் பண்ணணும். பால் சேர்க்கணும். இப்போ லைட்டாக இந்த பிள்ளைங்களோட அட்ராக்ஷனுக்காண்டி லைட்டாக கலர் பவுடர், ரொம்ப வேண்டாம், சும்மா லைட்டாக கேசரி கலர் இருக்கு இல்லையா, அது லைட்டாக சேர்த்துக்கணும். ஏன்னா பார்க்க வந்து அழகாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Naughty Kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
இப்போ வந்து பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணணும். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற வரையும் நல்லா பீட் பண்ணணும். பாருங்கள், நல்லா பீட் ஆயிடுச்சு. இப்படி நல்லா பீட் பண்ணணும், எல்லாம் மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா பீட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு தட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஏன்னா ப்ரெட்டை வந்து நம்ம அதில் நனைச்சி போட போகிறோம். இப்போ நான் தட்டில் ஊற்றிட்டா நமக்கு ப்ரெட்டை வந்து நனைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெட் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ப்ரெட்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே ரோஸ்ட் பண்ணிவிட்டு போட்டாலும் போடலாம். நான் அப்படி போடலை. நான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி ப்ரெட்டை வாங்கி அப்படியே இதில் நனைச்சி போட போகிறேன். பாருங்கள், இப்போ ப்ரெட் எடுத்துக்கிட்டு இதில் நல்லா டிப் பண்ணுங்க. அப்படி இப்படி ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு இப்போ காமிங்க.
அம்மா எடுத்துட்டேன்.
இப்போ வந்து இதில் போடணும். அப்படி நல்லா நினச்சி ரெண்டு பக்கமும் டிப் பண்ணிட்டு இப்போ இந்த தோசைக்கல்ல வைக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு பக்கத்து வந்து ரோஸ்ட் ஆகணும். இப்போ திருப்பி போடுங்க. பாருங்க, அழகா வெந்திருக்கு. திருப்பி போடுங்க. சிம்லேயே தான் இருக்கணும் அடுப்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோம்.
இதில் நெய் சேர்க்க போகிறோம். இப்போ நெய்லேயே அது டோஸ்ட் ஆகும். பாருங்க, நல்லா டோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் டோஸ்டரில் வச்சிங்கன்னா கூட இந்த லெவல் தான். அந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நீங்கள் பிரெட் டோஸ்டரில் வச்சு ஈஸியாக எடுத்துடலாம்.
என்ன அவனில் கூட வைக்கலாம்.
ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரெட் ரோஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ
சூப்பரான பிரெட் ரோஸ்ட்டு. பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Naughty kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.